நல்லா கேளுங்க. மனிதன் எவ்வளோ கேவலமானவன்ற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அந்த கேவலமானவனில் நீங்களும் நானும் வந்துருவோன்றதையும் மறந்துடாதீங்க. புரியுதா? மான், புலி, சிங்கம், சிறுத்தை இதெல்லாம் இருக்கக்கூடிய அதே காட்டில் இந்த புலிக்கும் சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் இரையாக போகிற மான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இல்லை இவ்வளோ ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மானும் காட்டை விட்டு வெளியே வந்து வாழலை. அதாவது எந்த ஒரு சைவ பிராணியும் காட்டை விட்டு வெளியே வந்து வாழலை. அது மனிதன் கூட்டு வந்து யானையை வளர்த்துருக்கான், அது கணக்கு வேறு. ஜென்ரலாக எந்த ஒரு விலங்கும் விரும்பி வந்து காட்டை விட்டு வெளியே வந்து வாழலை, இவ்வளோ ஆபத்தான சூழலில் கூட. ஆனால் மனிதர்கள் தான் நீங்கள் எல்லாம் நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, வீடு கட்டி வாழ்கிறீங்கல்ல, எல்லாமே சேஃப்டி சேஃப்டி அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, உண்மையிலேயே நீங்கள் சேஃப்டியாக இருக்கீங்களா? ஒரு பெண்ணு நைட்டு 8 மணிக்கு, ஆஃப்டர் 8 மணிக்கு ஒரு 4 நடமாட்டம் இல்லாத ஏரியா பக்கம் நடந்து போயிட முடியுமா? சரி, ஒரு ஆணை கூட ஒரு ஏரியாவில் கொஞ்சம் காட்டு பக்கம் நடந்து போயிட முடியும், வண்டியில் ஏறி போயிட முடியுமா? வழிப்பறி நடக்கும், கொலை நடக்கும். அப்போ விலங்குகளை விட ஒரு ஆபத்தானவனாக இந்த மனிதன் இருக்கான். எந்த மனிதன்? பல ஞானிகள் தோன்றிய வாழ்வியலை கொண்டவன், பல மதங்களை தன்னுடைய மார்க்கமாக கொண்டவன், தத்துவங்களை, பொதுவுடைமை தத்துவங்களை, மனிதநேய வழிகாட்டுதல்களை தன்னுடைய வாழ்வியலாக கொண்ட மனுஷன் சக மனுஷன் வாழ்வதற்கு எப்படி இருக்கான்? இடையூறாக இருக்கான், துன்பம் கொடுப்பவனாக இருக்கான். இங்கே வாழக்கூடிய மக்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிங்கமோ புலியோ கரடியோ கிடையாது, சக மனிதர்கள் தான். ஏன் ஒரே தாய்க்கு பிறந்தவர்களாக கூட இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியாக கூட இருக்கலாம், இல்லை நட்பு வட்டமாக இருக்கலாம், இல்லை தொழில் வட்டமாக இருக்கலாம். இப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ளே எதிரியாகவும் துரோகியாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க ஒரே இனத்தில். இப்படி சிங்கமோ புலியோ கரடியோ தன்னுடைய இனத்துக்கு ஏதோ 100ல் 1, 1% துன்பம் கொடுக்கலாம். ஆனால் 99% துன்பமாகவோ வாழ்க்கையை அழிக்கக்கூடியதாகவோ நிம்மதியை கெடுக்கக்கூடியதாகவோ சந்தோஷத்தை அழிக்கக்கூடியதாகவோ நிச்சயமாக இருக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட கேவலப்பட்ட மனிதனாக இருந்துக்கிட்டு நீ என்ன நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிற, என்ன மெச்சூர்டு முதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிற, நீ விலங்கு கிடையாது மனுஷன்னு சொல்லிக்கிற. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ, எல்லா விலங்கோட மரபணுவும் ஒருங்கிணைந்த வடிவம் தான் இந்த மனிதன்.
அவன் இயற்கையிலேருந்து பிரிஞ்சதுனால இந்த செயற்கையோட இயல்பாக அவனால் மிங்கிலாக அவன் அறிவு ரீதியாக முயற்சி பண்ணலாம். ஆனால் அவன் உடல் அதுக்காக படைக்கப்படலை. அதனால் உடல் உணர்வுகள் ரொம்ப கீழ்த்தரமாக, நான் காமத்தை பற்றி மட்டும் பேசலை, பகை உணர்வு, பழிவாங்கு உணர்வு, பொறாமை உணர்வு, எப்படி உதவி செய்ய விரும்பாமை, கெடுதல் செய்ய விரும்புவது, இப்படி நெகட்டிவாக தான் அது ட்ரெயினப் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு மூல காரணம் யார்? இயற்கையிலேருந்து நீங்கள் வாழ தவறியதுனால வந்த வினை. நீங்கள் எவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, விலங்கு மரணம் அடையுது, நீங்களும் மரணம் அடைகிறீங்க. விலங்கு எந்த நோய் நொடி இல்லாமல், மெயினாக நேலுங்க, நோய் நொடி வந்து விலங்கு சாகிற விலங்குகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் நோய் நொடியோடு வாழ்கிற மக்கள், நோய் நொடியோடு சாகிற மக்கள் தான் மிக மிக அதிகம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்ன செய்ய போகிறீங்க? மரணத்தையும் வெல்ல முடியல, விலங்கோட இங்கே பெரியவங்க கிடையாது. உங்களால் விலங்குகள் போல் வீடு வாசல் இல்லாமல் வேலை வெட்டிக்கு போகாமல் வாழ முடியுமா கேட்டால் அதுவும் முடியாது. இப்படி எந்த ஒன்றுமே விலங்கோடு கம்பேர் பண்ணும் பொழுது நீங்கள் ரொம்ப கீழ்த்தரமானவர்களாக தான் இருக்கீங்க. இவ்வளோ கீழ்த்தரமாக இருந்துக்கிட்டு எப்படி அதோட உயர்ந்தவன்னு சொல்கிறீங்க? நீங்களாக ஒரு புக்கை எழுதிக்கிறீங்க, கேட்டால் புத்தகம் படிச்சிருக்கோம், கல்லூரி படிச்சிருக்கோம், பல்கலைக்கழக பட்டம் வாங்கியிருக்கோம், பேராசிரியர், மருத்துவர், இப்படி பட்டங்களை போட்டுக்கிற உங்களுக்கு நீங்களே உருவாக்கிட்டு உங்களுக்கு நீங்களே புகழ்ந்துக்கிறீங்க. உங்கள் மனித வடிவத்தில் கடவுளை உருவாக்கிட்டு நீங்களே கொண்டாடுறீங்க. நீங்களே தத்துவங்களை உருவாக்கிக்கிட்டு இது சரியானதுன்னு சொல்லி இப்போ உங்கள் அந்த தத்துவத்துக்காண்டியும் அரசியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் உங்களை நீங்களே சீரழிச்சிக்கிறீங்க. எல்லா வகையிலையுமே மனிதன் மிருகத்துக்கு எதிராக வாழ்வதால், இயற்கை வாழ்க்கையை புறக்கணிக்கிறதுனால நிம்மதியாகவும் இல்லை, சந்தோஷமாகவும் இல்லை. எந்த விலங்குக்கும் இந்த கார் இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லாது. எந்த விலங்கும் இந்த வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லாது. எந்த விலங்கும் இப்படி இப்படின்னா ஒரு பெண் இருந்தால் தான், இப்படி இப்படின்னா ஒரு ஆண் இருந்தால் தான் நான் வந்து அவங்களோட வாழ்க்கை துணையை ஏற்றுக்கிருவேன் அப்படின்னு சொல்லாது. இப்படியெல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் சப்போஸ் உங்களுக்கு ஆக வச்சும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, பிரச்சனை இல்லாமல் இருக்கீங்களான்னு கேட்டால் எருமை மாட்டு பயல்களாக அப்படி இருக்கிறதே இல்லை. அதெல்லாம் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ. விலங்கு வாழ்க்கையை இந்த காலத்துக்கு ஏற்றபடி வாழ தயாராகிக்கோ. அது மட்டும்தான் நிரந்தரமான வழி. அதுக்குன்னு கொடூரமான விலங்கு ரேஞ்சுக்கு ரொம்ப ஓவர பில்டப் போகாத. புரியுதா? நான் சொல்கிறத முதிர்ச்சியின் அடிப்படையில் சிந்திக்கணும், தர்க்கத்தின் அடிப்படையில் சிந்திக்காதீங்க. அது உங்களுக்கு தீர்வை தராது. பேரன்புடன் கேஜி.